Tamil cinema வில் பிரபல முன்னணி நடிகைகள்ல ஒருத்தரா இருக்கவங்க தான் நடிகை குஷ்பு. மும்பையில பிறந்து வளர்ந்த இவங்க இப்போ தமிழ் பெண்ணாவே மாறிட்டாங்க. ரஜினி, கமல் இப்படி பிரபல முன்னணி நடிகர்களோடு ஜோடி சேர்ந்து பல படங்களையும் நடிச்சிருக்காங்க. இவங்க பிரபல நடிகரும் இயக்குனருமான சுந்தர்சிய காதலிச்சு மேரேஜும் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க காங்கிரஸ் கட்சியில தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டாங்க. மேலும் சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகி வரும் லக்ஷ்மி ஸ்டோர்ஸ் அப்படின்ற சீரியல்லையும் நடிகை குஷ்பு நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகை குஷ்பு வந்துட்டு தன்னோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருக்கும் புகைப்படம் ஒண்ணு வைரல் ஆகிட்டு வருது. வெளியாகி இருக்கும் அந்த புகைப்படத்தை பார்த்து ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதுக்கு காரணம் ஒரு வித்தியாசமான ஆப்பை பயன்படுத்தி நடிகை குஷ்பு இப்படி ஒரு புகைப்படத்தை எடுத்திருக்காங்க. மேலும் இந்த புகைப்படத்தை தன்னோட ப்ரொஃபைல் போட்டோவும் செட் பண்ணியிருக்காங்க நடிகை குஷ்பு. இப்படி இருக்குன்னு ஒரு பக்கம் super deluxe படத்தை பார்த்ததுல இருந்து தூக்கமே வரல அப்படின்னும், மேலும் இந்த படத்துல நடிச்ச விஜய் சேதுபதி மற்றும் samantha வுக்கு தன்னோட பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க chinmayi. பாடகி chinmayi வந்துட்டு மீட்டு புகார்ல தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவங்களுக்கு எதிராக போராடி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாடகி chinmayi வந்துட்டு சமீபத்துல வெளியான super deluxe படத்தை பார்த்து தன்னோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, super deluxe படத்தை பார்த்ததுல இருந்து எனக்கு தூக்கமே வரல அப்படின்னும், விஜய் சேதுபதியும் samantha வும் இந்த படத்துல சூப்பரா நடிச்சிருக்காங்க அப்படின்னும் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா super deluxe படத்துல நடிகை samantha வந்துட்டு கள்ளக்காதல் வச்சிருக்கும் பெண்ணா நடிச்சிருப்பாங்க. அதனால நடிகை samantha வை சில ரசிகர்கள் வந்துட்டு இணையதளத்துல விமர்சனம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு சின்மயியும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா ஒரு நடிகர் ஒரு படத்துல கள்ளக்காதல் வச்சிருந்தா யாரும் விமர்சனம் செய்யறதில்ல அப்படின்னு chinmayi கேள்வி எழுப்பியிருக்காங்க. chinmayi இப்படி சொன்னதை பார்த்து ரசிகர்கள் பலரும் அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குஷ்பு மற்றும் chinmayi இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.